எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வியாழக்கிழமை குரு ஹோரையில் உள்நிலை வாசலில் கட்டுங்கள், பணம் கட்டுக்கட்டாய் பெருகும், வீட்டுக்கு பணக்கார யோகத்தை தரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். உழைப்பே உயர்வு தரும், உழை உழைக்கும் செய்யும் தொழிலே தெய்வம், உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த வேலை செய்கிற வேலை மேலே ஒரு கவனம், ஒரு அக்கறை, ஒரு மரியாதை, ஒரு தெய்வத்தை கும்பிடுற மாதிரி வணங்குறது இல்லாமல் இருக்கிறதுனால கூட அவங்களுக்கு இந்த பணவரவு, இந்த பணத்தடைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அதனால தான் நம்மளுக்கு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது என்னென்னா, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்றதுனால செய்கிற தொழிலை நம்ம தெய்வமாக பாவிச்சோம்னா கண்டிப்பாக அந்த தெய்வமே நம்மளுக்கு வந்து துணை புரியும். அந்த மாதிரி ஒரு விஷயம். சரி, இப்போ தே வேலை செய்கிறோமா, ஆனாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் வர்றது வரமாட்டேங்குது, நானும் எவ்வளோ நல்லா அக்கறை வச்சு தான் செய்கிறேன் அப்படின்றவங்களெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது உண்டு. இந்த மாதிரி இந்த காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணோம்னா, பூஜைன்றது ஒன்றும் இல்லைங்க, நம்ம குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தப்போ ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்குன்பது இல்லாமல் இன்னொரு ரெட்டை கூட ஒரு விளக்கு துணை விளக்காவும் இன்னும் ஒரு விளக்கு. ஏன்னா எப்போவுமே லாபம்னு முடிகிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல லாபம்தான் கிடைக்கும். எப்பவுமே லாபம் நஷ்டம் லாபம் அப்படின்னு வருது இல்லைங்களா? ஒற்றைப்படையில் தானே வருது. அதனால் சொல்கிறேன், ஒற்றைப்படையில் தீபம் ஏற்றி வையுங்கள். நம்ம வீட்டில் சுபிக்ஷம் நிலவும், பணவரவு நன்றாக இருக்கும். இது வந்து உள்நிலை வாசல். இப்போ எப்பவுமே நாளைக்கு வியாழக்கிழமையாக இருக்குது. வியாழக்கிழமைனாலே நம்மளுக்கு யார் ஞாபகம் வரும்? குருவோடைய ஞாபகம் தான் வரும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லிட்டு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி இதை நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை குரு பகவான, குரு பகவான் என்பது நவகிரகத்தில் இருக்கிறவர், குரு தட்சிணாமூர்த்தி எல்லாருமே சிவனோட ரூபங்கள் தான். அதனால் யாரை வேணாலும் நீங்கள் நினைக்கலாம். இப்போ ஒரு தொழில் நம்மளுக்கு ப்ரமோஷன் வரணும், இல்லை வேறு வேலைக்கு போகணும், வேலையில் நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே வியாழக்கிழமையில் ஒரு கொண்டக்கடலை மாலை கோத்துக்கிட்டு கொண்டக்கடலையை வேக வச்சுக்கோங்க. இது முக்கியமாக கருப்பு கொண்டக்கடலை கொண் கொண்டக்கடலையாக இருக்கணும், ஓகேங்களா? அது இருக்கணும். அதை வேக வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த வியாழக்கிழமை தோறும் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு கடலை மாலை சாத்தி தட்சிணாமூர்த்திக்கு கடலையை அந்த அங்கே இருக்கிற வரவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பதவி உயர்வு, வேலையில் ப்ரமோஷன், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். என்னென்னலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். சரி, குரு ஹோரை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா காலை மொ ஒரு மூணு வேளை வரும் அந்த குரு ஹோரை என்பது நாளைக்கு. அதில் மெயினாக நீங்கள் அந்த ஆறு டு ஏழு காலையில் வருது பாருங்கள், அந்த அந்த குரு ஹோரையில் இதை செய்யுங்க. எப்போவுமே பெருமாள் படம் நீங்கள் நினைப்பீங்க குருவை சொல்லிட்டு பெருமாள் படம்னு சொல்கிறீங்களேம்மான்னு. நீங்கள் குரு பகவான் படம் வச்சுருந்து வணங்கினாலும் தட்சிணாமூர்த்தி படம் வச்சுருந்து வணங்கினாலும் உங்களுடைய விருப்பம். அப்படி இல்லை நீங்கள் கு பெருமாள் படம் இருந்தாலும் அங்கே நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிருங்க. கரெக்டாக ஆறு டு ஏழு குரு ஹோரை அந்த டைமில் இதை நீங்கள் செய்யுங்க. கல்கண்டு நெய்வேத்தியமாக டைமண்டு கற்கண்டு வைங்க தட்டில். ஏன்னா அது எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது. ரெண்டாவது, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் தனியாக ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. பிள்ளைங்கள வேறு யாராவது கூட எடுத்து வாயில் போடுறாங்கன்னா பூஜை அறைக்குன்னு வைக்கிறத ஒரு பாட்டிலில் போட்டு பூஜை அறைக்கிட்டே வச்சுருங்க. அதை யாரும் எச்சில் படுத்தாமல் பார்த்துக்கணும். சரி, இப்போ நான் ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடுறேன். உங்களுக்கும் அதே மாதிரியே செஞ்சு காட்டுறேன். எந்த மாதிரி செஞ்சால் இதுக்கு நற்பலன். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவோட பார்வை நம்மளுக்கு கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக கோடி ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். கோடி ரூபாய் கிடைச்சா கண்டிப்பாக நம்மளுக்கு பணக்கார யோகம். நம்மளுக்கு வீண் விரைய செலவு வரக்கூடாது. அந்த நான் சம்பாதிக்கிற பணம் வெட்டியாக செலவழிக்கூடாது. தேவையில்லாமல் வந்து அந்த செலவு தே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு செலவாக இருக்கணும். அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு நாளைக்கு காலையில் வியாழக்கிழமை, நீங்கள் நாளைக்கு பார்க்க தவறிட்டீங்க, இன்றைக்கி நான் பார்க்க தவறிட்டோமா, அடுத்த வியாழக்கிழமை கட்டலாமா? தாராளமாக கட்டுங்க. ஏன்னா ஒரு சில சூட்சமங்கள்லாம் பணக்காரர்கள் செய்கிற சூட்சமெல்லாம் நம்மளும் அந்த இடத்த வந்து தூண்டி வைக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. நிலைவாசலை தூண்டி வைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தானாக பிறக்கும். அப்போ அந்த ஐஸ்வர்யம் பிறக்கும் பொழுது கண்டிப்பாக பணம் பண வரவு என்பது கண்டிப்பாக இருக்கும். இதையெல்லாம் செய்ய செய்ய நம்ம வீடு பாசிட்டிவாகவே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை ஏன்னா நம்ம செ நம்ம கையால் தொட போகிற பொருட்கள் அப்படி, அந்த மாதிரி ஐஸ்வர்யமான பொருட்கள் நான் சொல்ல போகிற பொருட்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இது வந்து ஃபுல்லாக அந்த வீடியோவை பாருங்கள். ஒரு சில ஹிண்ட்டு நான் அந்த முக்கியமான குறிப்புகள், பூஜை அறை குறிப்புகள் சொல்லுவேன், சமையலறை குறிப்புகள் கூட நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் இதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து கொஞ்சம் கூர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இதை நீங்கள் செய்கிறது. காலைல குளித்து முடிச்சுட்டு விளக்கேற்றி வச்சிட்றோமா. நான் வந்து நெய்வேத்தியம் வைக்க மறந்துட்டேன் இப்போது. ஏன்னா நான் என்கிட்ட குரு பகவான் படம் இல்லை, பெருமாள் படம் தான் இருக்குது. பூஜை அறையில் வச்சு வீடியோ எடுக்க முடியல. அதனால் நான் எப்பவுமே அடுப்பு மேடை மேலே தான் வச்சு நான் படம் அந்த வீடியோ எடுப்பேன். இப்போ என்ன பண்ணும், ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் இந்த விளக்குக்கு முன்னாடி பெருமாள் படம் தான், அது பெருமாள் படத்துக்கு முன்னாடி டைமண்டு கற்கண்டு வச்சுருங்க ஒரு சின்ன தட்டில். அது வெள்ளி தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பீங்கான் தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பூஜைக்குன்னு பயன்படுத்துகிற ஒரு தட்டுமானா ஓகே, தாராளமாக அதில் டைமண்டு கற்கண்டு வச்சுருங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி நாளைக்கு போய் வணங்குறத மறந்துடாதீங்க. காலையில் ஆறு டு ஏழு குரு ஹோரை, அந்த நேரத்தில் போய் நீங்கள் கும்பிட்டாலும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இப்போது முதல்ல நான் அதில் வைக்க போகிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும். நிம்மதி எப்படிங்க பெருகும்? பணத்துக்கு பஞ்சம் இல்லைனா இந்த வீட்டில் நிம்மதி தாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய், இந்த பச்சை கற்பூரம் எல்லாமே கையில் நம்ம தொடும்பொழுதே நம்ம கை பாசிட்டிவாக மாறும், நம்ம கை ராசியான கைகளாக மாறும். அதனால தான் நான் எப்பவுமே கோலம் போடும்போது கூட ஒரு மஞ்சளும் குங்குமமும் என் கையால் எடுத்து அந்த கோலத்தில் நான் வச்சு காட்டுறது உங்களுக்கு. மஞ்சள் குங்குமம்லாம் தினந்தோறும் நம்ம தொட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதவிடாய் சமயம் தவிர, நான் எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, நாங்களாம் தினந்தோறும் கூட சாமியை தொடலாம், பூஜையை தொடலாம். நீங்கள் உங்களுக்கு சொல்கிற சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் அந்த மாதவிடாய் சமயம் தவிர மற்ற சமயத்தில். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் வெற்றி வேர். இந்த வெற்றி வேர் என்பது புதுசாக வாங்கிக்கோங்க. இப்போ இன்றைக்கி வீடியோவில் இப்போ ஏற்கனவே வீட்டில் இருக்குதுமா, நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேம்மான்னா ஓகே எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. இப்போ வெற்றி வேர் என்கிட்ட இருக்குதுமான்னா எடுத்துக்கலாம். நான் இப்போ அந்த வெற்றி வேரையை உடச்சி அந்த விளக்கில் போடுறேன் பாருங்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் பச்சை கற்பூரம் போ விள அதை வைக்கும் போது கூட பச்சை கற்பூரம் நான் விளக்கில் போட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள் எண்ணெயில் நம்ம போடும்பொழுது நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தானாக பெருகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். வீட்டில் நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த வெற்றி வேரை தொடுறது, இந்த மாதிரி பண்ணுறது. ரெண்டாவது இதை இது நான் முதல்ல வச்சது பச்சை கற்பூரம். அடுத்தது ஒரு ஜாதிக்காய். ஜாதிக்காய் என்பது நல்லா நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மார்வாடிகளின் சூட்சமம் என்ற இடத்துல ஜாதிக்காய் இல்லாத ஒரு இதுவே இருக்காது. ஜாதிக்காய் கூட வெற்றி வேர், இது மூன்றையும் சேர்த்து குரு பகவானை நினைத்து நாளைக்கு ஆறு டு ஏழு குரு ஹோரையில் நடு சாமி அறையில் உட்காந்து பூஜை அறையில் உட்காந்து இதை மாதிரி இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு இதை மாதிரி இந்த முடிச்சு நான் எப்படி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு உள் வாசலில் கட்டுங்க, வெளி வாசலில் கட்டாதீங்க. உள்ளார ஒரு சின்னதாக ஒரு இந்த இந்த ஒட்டுறதுக்கெல்லாம் இப்போ நிறைய வந்து போச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஒ அந்த பொருளை மாற்றத்துக்காக ஒட்டுறாங்க இல்லைங்களா, அது வந்துடுச்சு. அந்த ஆணி அடிக்காமல் நான் சொல்கிறேன், ஆணி அடிக்காமல் அந்த ஒட்டுறதுல இதை முடிச்சு மாதிரி கட்டி அதை மாட்டி வச்சுருங்க. சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டுக்கு பெருகிறத, நம்ம வீட்டுக்கு பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். விரைவில் என் பிள்ளைங்களெல்லாம் நல்ல கோடீஸ்வர.